இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை கான்ட்ராக்டருக்கு தாரை வார்த்திருக்கின்றார். அவர் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளரை மட்டும் பாருங்க. கிளாஸ் ஏ கான்ட்ராக்டர் பையனா சீட்டு, மணல் கடத்துறீங்களா உங்க தம்பி பையனுக்கு சீட்டு, நீங்க இதுக்கு முன்னாடி எனக்கு மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டில் வரும்போது கான்ட்ராக்ட் எடுத்து கட்டினீங்களா உங்களுக்கு சீட்டு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாருக்கு சீட்டு கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. அந்த தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் பின்பு அணிவகுத்து நிற்க போகின்றார்கள். அது ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அது நடக்கத்தான் போகுது, நடக்கத்தான் போகுது. இதை நான் ஓப்பனாவே சொல்றேங்க, சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமோ பயமோ கிடையாது. காரணம், தவறு செய்பவர்களை தவறு செய்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். கட்சியை அடமானமாக அவர்கள் நடத்துவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. கான்ட்ராக்டர்களுக்காக கட்சி, பணம் சம்பாதிப்பதற்காக ஒரு கட்சி, கேட்டால் தமிழ்நாட்டினுடைய உரிமையை காப்பாற்றணும். அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்தியால ஒரு தலைவர், ஒரு பிரதமர் ஏழையை பற்றி எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார், இருபத்தி நான்கு மணி நேரமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் களத்தில் இருக்கணும், கடுமையாக பாடுபட வேண்டும். மக்கள் செல்வன் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல நாம் அவரை வெற்றி பெற செய்ய.
டாக்டர் அன்புமணி இருக்கார்ல, ஒரு ஒரு ஒரே தடவை தான் இருந்தார் மத்திய அமைச்சரா. இது வரைக்கும் பதினெட்டு மத்திய அமைச்சர் இருந்திருக்காங்க இந்தியாவில். மீதி பேரை யாராவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். மீதி பேரை யாராவது இருக்கீங்க, ஒரே ஆள் சொல்லுங்க. ஒரு தடவை இருந்ததுல உலகத்தையே பார்க்கிற மாதிரி பண்ணிட்டார். நாலு இன்டர்நேஷனல் அவார்டு வாங்கினார். வெள்ளைக்காரன் சிகரெட் குடிக்காம பயந்து போயிட்டான். ஏன்னா அவன் குளிர், அவன் குடிச்சாதான் உயிர் வாழ முடியும். அவனே தனி ரூம் கட்டிக்கும் போ அப்படின்ட்டாங்க. மிகப்பெரிய ஆள். என்ன சாதி பார்த்தா போதும் ஆம்புலன்ஸ் எல்லாம். அவர் கையில அந்த நாட்டை கொடுத்து பாருங்க, நாங்கெல்லாம் இருக்கோம். பாக்குறீங்களா அஞ்சு வருஷத்துல என்ன ஆகுது தமிழ்நாடுன்னு? அந்த வேலையை செய்யுங்க. இனிமே இனிமே நம்முடைய முழு நேரமும் அதுதான். போய் வீட்டுல எல்லார்ட்டையும் சொல்லுங்க, நண்பர்கள்ட்ட சொல்லுங்க, உறவினர்கள்ட்ட சொல்லுங்க, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த இடம் எல்லாம் மாம்பழம் மாம்பழம்னு சொல்லிட்டே தூங்குங்க. மாம்பழம் தான் எங்க அவன் ஓட்டுன்றவன் அதிர்ச்சி ஆகி ஹார்ட் அட்டாக் ஆகி விழணும். இது என்னடா அது ஆட்சி இவங்க அப்படின்னு சொல்லி. அடுத்து எவனும் வந்து இங்க நாமினேஷன் கொடுக்கக்கூடாது, போட்டியிடுறதுக்கு தரக்கூடாது. பாரு, அதான் சரிங்களா? சரி, மகிழ்ச்சிங்க. என்னன்னா உங்களெல்லாம் இந்த இடத்துல சந்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பளித்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்களோட தான் இருப்பேன். நன்றி, வணக்கம்.
டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. ஸோ முருகன்ஜி வந்து மோடிஜிட்ட நேரா பேசக்கூடியவர். ஓகே, உங்க நல்ல விஷயங்கள்லாம் நல்லபடியா நடக்கும். நான் வந்திருக்கேன் அப்படின்னா பாத்துக்கோங்க, நான் ஒரு நல்ல மனிதருக்காக நான் ஓட்டு கேட்கிறேன். Super, thank you thank you thank you. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களாம்மா? கரண்ட் போச்சே, எப்பயுமே இப்படிதான் போகுமா? ஆ, இதெல்லாம்
ஆட்சியில கரண்ட் இருக்கிறது இல்லைங்க.
ஆமா. இப்போ நீங்க வந்து கரெக்டா தாமரை சின்னத்துக்கு நம்மளுடைய டாக்டர் முருகன்ஜி அவர்களுக்கு நீங்க ஓட்டு போட்டா எந்த ப்ராப்ளமும் வராது. நான் வந்து ஒரு நல்ல மனிதருக்காக பேச வந்திருக்கேன். நீங்க என்னை பாத்திருக்கீங்களா? இது வரைக்கும் வந்திருக்கேனா? வந்தது கிடையாது. அப்போ நான் ஒரு நல்ல மனிதருக்காக வந்திருக்கேன். கண்டிப்பா கண்டிப்பா யாருக்கு போடுவீங்க? தாமரைக்கு போடுங்க. ஏன்னா ஒரு நல்லது நடக்கணுமா. ஏன்னா நம்ம ஒரே இடத்துல இருந்து இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம் வாழ்க்கையில. பாருங்க, கரண்ட் போச்சு, இப்ப எவ்வளவு கஷ்டம் இந்த வெயில்ல சூடுல. சோ நம் அதனால நீங்க வந்து அது பரவாயில்ல, நான் இருட்டுலயும் வருவேன். ஏன்னா எங்களுக்கு இருட்டும் வெளிச்சமும் எல்லாம் ஒண்ணுதான் நம்மளுக்கு இல்ல. சோ மறக்காம நீங்க எல்லார்கிட்டயும் சொல்லுங்கம்மா, மூணாவது பட்டன்மா, மூணாவது பட்டன் தாமரை சின்னம். சோ நீங்க வந்து தாமரைக்கு ஓட்டு போடுங்க, டாக்டர் எல் முருகன்ஜி அவர்களுக்கு ஓட்டு போடுங்க. கரண்ட் கரண்ட் பில் எல்லாம் நிறைய கட்டுறீங்கல்ல. சோ நம்மளுடைய பிரதமர் வந்து ஒரு சோலார் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காரு. அது பண்ணீங்கன்னா கரண்ட் பில்லே கட்ட வேண்டாம். சோ நீங்க முருகன்ஜிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அதெல்லாம் நடக்கும், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். யாருக்கு ஓட்டு போடுவீங்க? தாமரை. மூணாவது பட்டன்மா, மூணாவது பட்டன்ல போய் கலாமாசு மூணாவது பட்டன் சொல்லிருக்காங்க, அமைக்கிடுங்க. ஓகே, நான் வந்து நேர்ல சோ நான் வந்து ஒரு நல்ல மனிதருக்காக தான் இங்க வந்திருக்கேன், தவிர நான் வந்து ஒரு இதா வரல. சோ ஏன்னா ஒரு நல்ல மனிதர், எளிமையானவர், ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர். சோ அதனால நல்ல நம்மளோட கஷ்டங்கள் தெரியும். சோ மறக்காம போடுங்க. ஓகே, மறக்காம எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க. தேங்க்யூமா, தேங்க்யூமா, thank you.
இந்த விவசாயிகள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் போடுவோம். இப்போ எட்டு வழிச்சாலை, சென்னை சேலம் எட்டு வழிச்சாலை, அதை வந்து விவசாயிகள் நிலம் விளைநிலங்கள் பாதிக்கப்படுதுன்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அதை நடத்தி அதை பண்ணுவோம். இப்போ நெய்வேலியில் வந்து என்எல்சி த்ரீ தேர்ட் ஃபேஸ் பண்ணுறதுல அந்த விளைநிலங்கள்லாம் அந்த கதிரெல்லாம் வந்து அழித்தாங்க என்எல்சி போயிட்டு. அதுக்கு ஒரு அவசர வழக்கு போட்டு அந்த விவசாயிகளுக்கு நாற்பதனாயிரம் ரூபாய் இழப்பீடு வாங்கி கொடுத்தேன். பொதுநல வழக்குகள் நிறைய இடஒதுக்கீடு வழக்கு, சமூக நீதிக்காக நுழைவுத் தேர்வு, அது மாதிரி நிறைய கேஸ் போடுவேன்.
மதுக்கடைகளை மூடணும் அப்படின்னு ஒரு வழக்கு. அது வந்து சாலை ஓரங்களில் இருக்க மதுக்கடை, அதனால் மது அருந்திட்டு வாகனம் ஓட்டுறதுனால விபத்துகள் ஏற்படுது அப்படின்ட்டு அது ஒரு வழக்கு போட்டு மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு மதுக்கடையை சாலை ஓரங்கள்லேருந்து மூடியிருக்கேன். தமிழ்நாட்டில், இந்தியா முழுக்க தொண்ணூறாயிரம் கடை மூடியிருக்கோம். அதனால் ஒரு பொதுநலன் சார்ந்த சிந்தனையோடு நான் செயல்படுறேன். அதனால் நீங்கள்லாம் ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு பொது வேட்பாளர் மாதிரி என்ன நினச்சிங்க, ஒரு விவசாய குடும்பம், ஒரு வழக்கறிஞர், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பார்ட்டி, நீங்கள் எல்லாரும் ஒரு ஒரு அஃபினிட்டி இருக்கலாம். அதெல்லாம் கடந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நிறையா அவருக்கு கொடுத்துட்டீங்க, மூணு முறை வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, அதனால் ஒரு முறை எனக்கு கொடுங்க. ரெண்டாவது வந்து நான் மதுவுக்கு எதிராக போராடுறேன். அவர் லிக்கர் ஃபேக்ட்ரி வச்சுக்கிட்டு நாற்பத்தி நாலு பர்சன்ட் லிக்கர் டாஸ்மாக்கு சப்ளை பண்ணுறது அவரோட கம்பெனிலேருந்து. நான் என்னுடைய முப்பது வருஷத்தில் சார், நான் பொது சிந்தனையோடு தான் நான் இருந்திருக்கேன். களம் இந்த இடத்துல ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பணத்தால் மட்டும் ஜெயிச்சுட்டு இந்த தொகுதியை வந்து நம்ம வந்து ஜனநாயகம் ஜெயிக்கல, பணம் இருந்துச்சு ஜெயிச்சாரு, அப்படி ஒரு அவப்பேர் இந்த தொகுதிக்கு வந்துடக்கூடாது.